பழங்குடியினர் மீது சிறுநீர் கழித்த குற்றவாளி குடும்பத்துக்கு ரூபாய் 51,000 நிதி உதவி செய்த brahmana samaj, வழக்கு செலவுகள் ஏற்கப்படும் என அறிவிப்பு. பழங்குடி தொழிலாளி மீது சிறுநீர் கழித்து கைது செய்யப்பட்ட PraveshShukla என்பவரின் குடும்பத்துக்கு அகில இந்திய brahmana samaj அமைப்பு 51,000 ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளதோடு இடிக்கப்பட்ட அவர்களது வீட்டை மீண்டும் கட்டிக் கொடுப்பதற்கும் இது தொடர்பான வழக்கு செலவுகளுக்கும் நிதி திரட்டி வருவதாக அறிவித்துள்ளது. பிராமண சமாஜின் இந்த அறிவிப்பிற்கு சமூக வலைதளங்களில் பல தரப்பினரும் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள பிராமண சமாஜின் தலைவர் புஷ்பேந்திர மிஸ்ரா, பரவேஷ் சுக்லாவின் வீடு இடிக்கப்பட்டதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்தல், சுக்லாவின் இடிந்த வீட்டை கட்டித்தருதல், அவரது குடும்பத்துக்கு ஏற்பட்டுள்ள வருமான இழப்பிற்கு பதிலாக நிதி வழங்குதல் ஆகிய பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளார். சுக்லா செய்த மனிதத்தன்மையற்ற செயலை தாங்கள் ஆதரிக்கவில்லை என்றும் அதற்காக அவரது வீட்டை இடித்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என brahmana samaj கூறியுள்ளது. முதற்கட்டமாக தங்கள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் சுக்லா குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளதுடன் 51,000 ரூபாய் நிதி அளித்துள்ளதாகவும் brahmana samaj தெரிவித்துள்ளது. குற்றவாளி சுக்லாவின் தந்தை வங்கிக் கணக்கு எண்ணை வாட்ஸ்அப் மூலம் மாநிலம் முழுவதும் பகிர்ந்து நிதி உதவியை நேரடியாக பெற்றுக் கொடுத்து வருவதாகவும் brahmana samaj தெரிவித்துள்ளது. brahmana samaj அமைப்பின் நடவடிக்கைக்கு பல தரப்பினரும் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர்.